வேலை தேடி கொண்டிருக்கும் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிராம உதவியாளர் பணிக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி நம்ம அனுப்புகிறத பற்றி தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் இந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது, எந்த இடத்துல எப்படி என்னன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது போக ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ஒன்று இருக்குது, அதை பற்றி இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். அது இருந்தால் தான் இந்த அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அந்த இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க அந்த அப்ளிகேஷனை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் அனுப்பிவிட்றேன். எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுங்கள், தனித்தனியாக அனுப்பணும். ஃபஸ்ட்டு உங்கள் பேரை ஃபில் பண்ணிக்கோங்க, தமிழும் இங்கிலீஷும். அப்புறம் உங்கள் ஆதார் நம்பர், உங்கள் அப்பா பேர், உங்களுக்கு எத்தனை வயசோ அந்த வயசை ஃபில் பண்ணிக்கோங்க. பாலினம் ஆணாக இருந்தீங்கன்னா ஆண், பெண்ணாக இருந்தால் பெண் ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த வட்டத்துலேருந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அதை இங்கே கிளியராக மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ நான் விளாத்திக்குளத்துக்கு விண்ணப்பிக்கிறேன், அதனால் விளாத்திக்குளம் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த தாலுகாவோ அந்த தாலுகா மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் முகவரி கிளியராக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் பின் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். எழுதிட்டு உங்கள் மெயில் ஐடி, தேசியத்துக்கு இந்தியா, எந்த மதம்னா எந்த மதம்னு கொடுத்துருக்கோங்க. ஜாதியில் பார்த்தீங்கன்னா பிசியா எஸ்சியா எஸ்டியான்னு போட்டு சைடில் என்ன கேஸ்ட்னு எழுதிருங்க, அதையும் பார்த்துக்கோங்க. சைடில் எனக்குள்ள உங்கள் ஃபோட்டோ ஒட்டணும், passport size photo, recent photo நீங்கள் அதில் ஒட்டிக்கோங்க. இப்படி தான் அந்த அப்ளிகேஷன். அப்புறம் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே எதுவும் குற்றச்சாட்டு வழக்கு எதுவும் இருக்கா நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க, இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. இல்லாமல் இருந்தால் தான் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்புறம் உங்களுக்கு மிதிவண்டி இந்த மாதிரி ட்ரை பைக்கெலாம் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஓட்ட தெரியும்னா ஓட்ட தெரியும்னு போடுங்க. டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும், இருந்தால் அந்த நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக முன்னுரிமைக்காண்டி ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்கன்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. முன்னாள் இராணுவத்தினரான்னு கேட்பாங்க, நீங்கள் எக்ஸர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க. மாற்றுத்திறனாளியான்னு கேட்பாங்க, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஆம்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனாவில் பாதிக்கப்ப பெற்றோர்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. தமிழ் வழி சான்றிதழ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. இருந்துச்சுன்னா ஆம் கொடுத்து அந்த டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கண்டிப்பாக வேணும், கல்வி சான்றிதழ் ஜெராக்ஸ் அதுவும் கண்டிப்பாக வேணும். கல்வி சான்றிதழ்னா டென்த்து டுவெல்த்து டிகிரி எது முடிச்சிருந்தாலும் அதையும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம், ஜெராக்ஸ் மட்டும். ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸு, அப்போ ஓட்டுநர் உரிமம் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை கன்ஃபார்ம் கிடையாது. காவல்துறை சான்றிதழ்னால் இது ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். நல்லடத்தை சான்றிதழ், உடல் தகுதி சான்றிதழ், ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட். இந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். மாற்றுத்திறனாளி சான்றிதழ் இருந்தால் மாற்றுத்திறனாளி சான்றிதழ், முன்னாள் இராணுவ எக்ஸர்வீஸ்மேன் சான்றிதழ் இருந்தால் அது, ஆதரவற்ற சான்றிதழ் இருந்தால் அது இருந்து அப்ளை பண்ணிக்கோங்க. தமிழ் வழி சான்றிதழ் இதுதான் மெயினானது. ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்ஸ்னால் ஒன்றும் இல்லை. இது நம்ம நீங்கள் ஹைன்னு அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த சான்றிதழ் அனுப்பிடுறேன். உங்கள் ஜிஹெச் டாக்டர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கணும், அவ்வளோதான். போலீஸ் சர்டிஃபிகேட்டை பற்றி உங்களுக்கு என்ன தகவல் வேணால் கமெண்ட் இல்லைன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட்டு பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னென்னு. இதான் கவரு. கவர் இப்படி தான் இருக்கணும். அனுப்புனரில் உங்கள் அட்ரஸ் எழுதிக்கோங்க. பெறுநரில் இப்போ நான் தூத்துக்குடினால் இந்த அட்ரஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த அந்த மாவட்டத்தோட அட்ரஸ் ஃபில் பண்ணணும். இப்படி தான். இது போக இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப்பு இதில் ஒட்டி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதுதான் அதோட ப்ரொசீஜர். வேறு எதுவும் டவுட் இருந்தால் கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட்டு பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன்.